இயேசு கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவினுடைய திருநாமத்தில் மாதா தொலைக்காட்சி நேயர்கள் ஒவ்வொருவருக்கும் எனது வாழ்த்துக்களையும் ஜெபங்களையும் அன்போடு உரித்தாக்கிக் கொள்கிறேன். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை இன்று ஞானிகள் சந்திக்க வருகிறார்கள். மூன்று ராஜாக்கள் சந்திக்க வருகிறார்கள். மத்தேயு நற்செய்தி சொல்வது போல, ஞானிகள் வீட்டிற்குள் போய் குழந்தையை அதன் தாய் மரியா வைத்திருப்பதை கண்டார்கள். நெடுஞ்சாங்கடையாக விழுந்து குழந்தையை வணங்கினார்கள். தங்கள் பேழைகளை திறந்து பொன்னும் சாம்பிராணியும் வெள்ளை போளமும் காணிக்கையாக கொடுத்தார்கள் என்று விவிலியம் சொல்கிறது. மூன்று ராஜாக்கள் என்று சொல்கிறோம், மூன்று ஞானிகள் என்று சொல்கிறோம். இவர்கள் ஏன் அந்த குழந்தையை போய் வணங்க வேண்டும்? பிறந்த குழந்தையை இந்த உலகத்தில் வணங்கி இருக்கிறார்கள் என்றால், நெடுஞ்சாங்கடையாக வணங்கி இருக்கிறார் என்றால், அது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுக்கு மட்டும்தான் இத்தகைய வணக்கம் செலுத்தப்பட்டிருக்கிறது இந்த உலகத்தில். வேற எந்த குழந்தைகளுக்கும் இந்த உலகத்தில் இப்படிப்பட்ட ஒரு வணக்கம் செலுத்தப்பட்டதில்லை. நெடுஞ்சாங்கடையாக வணங்கி வேண்டுவது என்பது அவரை கடவுளாக, அவரை மீட்பராக, அவரை அரசராக, அவர் இந்த உலகத்தை மீட்க வந்த தெய்வமாக அவர்கள் நம்பினார்கள். ஆண்டவருடைய திருப்பாதத்தில் நெடுஞ்சாங்கடையாக வணங்கி அவருக்கு காணிக்கைகளை செலுத்தினார்கள். இயேசு கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, ஆலயத்திற்குள் நாமும் செல்கிறோம். தெய்வ பயம் உள்ள பிள்ளைகளாக, கடவுள் பயம் உள்ள பிள்ளைகளாக, இறை அச்சமுள்ள பிள்ளைகளாக ஆலயத்திற்குள் வருகிற ஒவ்வொரு பிள்ளைகளும் ஆண்டவருடைய திரு பிரசன்னத்தில் வணங்குகிறார்கள், சாஷ்டாங்கமாக விழுகிறார்கள், ஆண்டவருடைய தெண்டனிட்டு வணக்கத்தை செலுத்துகிறார்கள். ஒரு காலத்தில் ஆலயத்திற்குள்ளே போனா அப்படின்னா தெண்டனிட்டு வணங்குவார்கள்னு சொல்லுவாங்க, நெடுஞ்சாங்கடையாக படுத்து வணங்குவார்கள் நற்கருணை ஆண்டவரை பார்த்து. இப்பொழுது அப்படியெல்லாம் அந்த அளவுக்கு மிகப்பெரிய பக்தியோடு வணங்குவது என்பது இல்லாமல் போய்விட்டது. ஏதோ தலையை குனிஞ்சிட்டு ஆட்டிட்டு போயிடுறோம், தலையை ஒரு ஆட்டு ஆட்டினா போதும் ஆண்டவருக்கு முன்னால் அப்படின்னு நினச்சிக்கிறோம். இல்லை, ஆண்டவருடைய பிரசன்னத்தில் ஞானிகளும் ராஜாக்களும் வணங்கினார்கள் என்றால் பாவிகளாக இருக்கிற நாம் இந்த உலகத்தில் ஆண்டவருக்கு அடிபணிய வேண்டும், தாழ்ச்சியோடு அவர் பாதத்தில் செல்ல வேண்டும் என்பதை இந்த நாள் நமக்கு அறிவுறுத்துகிறது. தொடக்க நூல் அதிகாரம் 18 இறைவார்த்தை 2 பார்க்கிறோம். ஆபிரகாம் மூன்று மனிதர்களை பார்த்து வணங்கினார். ஆபிரகாம் கண்களை உயர்த்தி பார்த்தார். மூன்று மனிதர்கள் அருகில் நிற்க கண்டார். அவர்களை கண்டவுடன் தரை மட்டும் தாழ்ந்து வணங்கினார் என்று விவிலியத்தில் வாசிக்கின்றோம். விவிலிய அறிஞர்கள் சொல்கிறார்கள், இந்த மூன்று மனிதர்கள் தந்தை, மகன், தூய ஆவியினுடைய பிரசன்னத்தை கொடுக்கிறார்கள். அதனால்தான் ஆபிரகாம் அவர்களை தாழ்ந்து வணங்கி நெடுஞ்சாங்கடையாக வணங்கினார் என்று சொல்லப்படுகிறது. நம் வாழ்க்கையில் கடவுளுடைய பிரசன்னத்தில் இருக்கிற போது கடவுளை வணங்குவதற்கு தயாராக இருக்கிறோமா? விடுதலை பயண நூல் அதிகாரம் 32 இறைவார்த்தை 9 சொல்கிறது, எம் மக்கள் வணங்கா கழுத்துள்ள மக்களாயிருக்கிறார்கள் என்று சொல்லப்படுகிறது.
நம் பல நேரத்தில் நாமும் அப்படித்தான் ஆண்டவருடைய பிரசன்னத்தில் இருக்கிறோம். வணங்கா கழுத்துள்ள மக்களாக கடவுளுடைய பிரசன்னத்தில் தாழ்த்தி கொள்ளுகிற பிள்ளைகள் ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்கிறார்கள். எவ்வளவுக்கு எவ்வளவு ஆண்டவருடைய பிரசன்னத்தில் நம்மையே அடிபணிந்து இருக்கிறோமோ, ஆண்டவரை நான் உமது அடிமை என்று அன்னை மரியாள் சொன்னதைப் போல ஆண்டவருக்கு பணிந்து இருக்கிறோமோ, நாமும் ஆசீர்வாதங்களை கண்டுகொள்கிறோம் என்பதில் எந்த மாற்றம் இல்லை. சீராக்கின் ஞான புத்தகம் அதிகாரம் 50 இறைவார்த்தை 21 சொல்கிறது, உன்னத கடவுளின் ஆசி பெற்றுக்கொள்ள அவர்கள் மீண்டும் தலை தாழ்த்தி வணங்கினார்கள் என்று சொல்லப்படுகிறது. தலை தாழ்த்தி வணங்குவது என்பது கடவுளுடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வதின் அடையாளம் என்று விவிலியம் சொல்கிறது. ஞானிகளும் ராஜாக்களும் பிறந்த குழந்தையை வணங்கினார்கள், தண்டனிட்டார்கள், அது சாஷ்டாங்கமாக விழுந்தார்கள் என்று சொல்லப்படுகிறது. நாமும் இந்த உலகில் ஆண்டவருடைய அருளையும் ஆசிரியும் பெற்றுக்கொள்வதற்காக அவர் பாதம் நம்மையே பணிந்து ஒப்புக்கொடுக்க ஆசிப்போம். திருத்தூதர் பணிகளிலே பார்க்கிறோம், அதிகாரம் 17 இறை வார்த்தை 28 சொல்கிறது, அவரை சார்ந்துதான் நாம் வாழ்கிறோம், இயங்குகிறோம், இருக்கிறோம். இந்த உலகத்தில் மனிதர்களை சார்ந்து வாழ்கிற போது மனிதர்களின் காலை பிடித்து வாழ்கிறோம். அவர்கள் காலில் விழுறதில் நாம் தயங்குவதில்லை. ஆனால் ஆண்டவரை சார்ந்துதான் இருக்கிறோம், இயங்குகிறோம், வாழ்கிறோம் என்றால் அவரிடம் பணிவதில் எந்த தயக்கமும் காட்ட வேண்டாம். பேதுரு எழுதிய முதல் திருமடல் அதிகாரம் 5 இறைவார்த்தை 6 சொல்கிறது, கடவுளுடைய வல்லமையுள்ள கரத்தின் கீழ் உங்களை தாழ்த்துங்கள், அப்போது அவர் ஏற்ற காலத்தில் உங்களை உயர்த்துவார் என்று சொல்லப்படுகிறது. கடவுளுடைய கரத்தில் உங்களை தாழ்த்தி பாருங்கள், நெடுஞ்சாங்கடையாக விழுந்து பாருங்கள், தெண்டனிட்டு பாருங்கள், சாஷ்டாங்கமாக விழுந்து பாருங்கள், ஆண்டவர் உங்களை உயர்த்த காத்திருக்கிறார் என்பதை நம்புவோம், அருள் பெறுவோம், ஆசி வேண்டுவோம். இறைவன் பாதம் நம்மையே கையளிப்போம். ஆமேன். இயேசுவுக்கு புகழ், இயேசுவுக்கு நன்றி. மரியே வாழ்க.